வணக்கம். இது பேச்சுரிமை அதிகாரம். அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, இரண்டு நாட்களுக்கு முன்பு காஞ்சிபுரம் நீதிமன்றம் ஒரு ஆகச் சிறந்த தீர்ப்பினை வழங்கியிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அபிராமி என்ற ஒரு பெண் இரண்டு குழந்தையை பிரியாணிக்காக கத கள்ளக்காதலை வைத்து அபிராமியின் இரண்டு குழந்தையை கொடூரமாக தூக்க மாத்திரை கொடுத்து கொன்றவர் அபிராமி. அந்த அபிராமி வழக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு வந்தது. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதி மிக அதிர்ச்சிக்கு உள்ளாகிவிட்டார். என்னன்னு கேட்டாங்கன்னா, கணவன் மனைவி இரண்டு குழந்தைகள், மொத்தம் மூணு நான்கு பேர் இருக்கிறாங்க. அந்த நான்கு பேர்த்துல கணவர் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிடுறாரு. அவர் ஒரு பேங்கில் வேலை வேலை செய்கிறாரு. இந்த பெண் வந்து அவருடைய மனைவி வந்து வீட்டிலே இருக்காங்க. அபிராமி இரண்டு குழந்தை இருக்கிறாங்க, அதை பார்த்துக்கிட்டு வீட்டிலே இருக்காங்க. அப்படித்தான் இவர் வந்து டிக்டாக்கு மோகத்தில் டிக்டாக் பிரமுகர் இவர் வந்து, ஏன்னா வீட்டில் இருக்காங்க, போர் அடிக்குதான். ஏன் போர் அடித்தா துணி துவைக்க வேண்டியதானே, வேற வேற வேலை செய்ய வேண்டியதானே, இல்லை குழந்தைகளுக்கு பிரியாணி செஞ்சு கொடுக்க வேண்டியதானே. அப்படி செய்யாமல் கடையில் வந்து போயிட்டு ஆர்டர் பண்ணுறது. எப்படியே அந்த மாஸ்டர் பிரியாணி போடுற மாஸ்டருக்கும் இவங்களுக்கும் பழக்கமாகி ஹாய் பழக்கமாகி பின்பு என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கள்ளக்காதலுக்கு இடைஞ்சலாக குழந்தைகள் இருப்பதாக இந்த அபிராமி நினைத்து அதற்கு உறுதுணையாக இருந்த அந்த கள்ளக்காதலனும் பாருங்க, அப்படி குழந்தையெல்லாம் சாவடிக்கக்கூடாது, நம்ம வெளியூரில் அவங்க அப்பா கிட்ட குழந்தைய கொடுத்துட்டு நம்ம வெளியூரில் போயிட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருப்போம்னு கூட சொல்லாமல் அந்த குழந்தைய கொல்றதுக்கு தூக்க மாத்திரையை வாங்கிட்டு வந்து கொடுத்தவனே அவன் தான். தூக்க மாத்திரையை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு ஒரு பெத்த தாய் குழந்தைங்க வந்து உன்னை வந்து எவ்வளவு நம்பியிருக்கும். ஏன்னா குழந்தைகள் வந்து அம்மா தான் தெய்வம்னு சுற்றி சுற்றி வருவாங்க. அம்மா நமக்கு எந்த ஒரு கெடுதலும் செய்ய மாட்டாங்கன்னு நினைப்பாங்க. அது போன்ற தெய்வ உள்ளம் கொண்ட குழந்தைகளை தூக்க மாத்திரை கொடுத்து இரண்டு குழந்தைகளையும் பரிதாபமாக அவ வந்து அந்த அபிராமி வந்து சாகடிச்சிருக்கிறான். அதற்கு இந்த கள்ளக்காதலன் குழந்தைகள் செத்துட்டாங்களான்னு வேற கேட்டிருக்கான். இந்த ஆடியோலாம் பரவிட்டு இருக்குது. அப் அது போல நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான சாகும் வரை ஆயுள் தண்டனை.